படம் செட்டே ஆகாது சுத்தமாக, ஓகேவா?
இந்த கதையை எப்படி ஆதரிக்க முடியும்? காரி துப்புற மாதிரி இருக்கு உண்மையிலேயே. இது எதுலேயுமே சேர்த்து
ஒரு டைம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது படத்தை.
ஒரு தடவை பார்க்கலாம் படத்தை.
மெலோ ட்ராமா தான் இருந்தாலும் நல்லா நல்லா கொண்டு போயிருக்காங்க, நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கா இந்த மாதிரி இருக்காங்கிற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே போக முடியாத ஒரு படம்.
வேஸ்ட்டுங்க. அவர் உண்மையிலேயே சொல்கிறேன், வேஸ்ட்டு. சும்மா கவுண்டர் கொடுக்குற கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை படத்தில்.
ஒரு டைம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது படத்தை.
ஜெயிலரில் வந்து ரஜினிகாந்த் வந்து தலையை விட்டுறது சமூகத்தை சீரழிக்காதுன்னா இந்த படமும் சமூகத்தை சீரழிக்காது. குடும்பத்தோட தாராளமாக பார்க்கலாம்.
ரஹ்மான் சார் மியூசிக் இந்த படத்துக்கு வேலையே இல்லை, அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த அதுக்குள்ளே ஸ்பேஸ் கொடுத்தா தான் அவர் நல்லாவே போட முடியும். ஒரு எமோஷனலான சீன்ஸ் இருக்கணும், ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ் இருக்கணும். எந்த சீன்ஸுமே இல்லை. அவங்க
யோகி பாபு சாரோட காமெடியும் நல்லா இருந்தது. டுவர்ட்ஸ் எண்டுமே வந்து நல்லாவே முடிச்சிருந்தாங்க. டுவர்ட்ஸ் ஜெயம் ரவி சாரோட ஒரு ரியலைசேஷன் பாயிண்ட் வரும், அந்த பா அந்த சீன் ரொம்பவே நல்லா இருந்தது.
அவரோட மேக்கிங் நல்லா இருந்துச்சு. கிரா ரொம்ப விஷுவலி ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு படம்.
த்ரூ அவுட் அவரோட மியூசிக் வந்து ஒரு இந்த படத்தை தூங்கி ஐ மீன் தாக்கி மீன் தூக்கி பிடிக்குது அப்படிங்கிறதான் சொல்லணும்.